மைலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் பல்லவர்களால் 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. மயிலாப்பூர் என்பது திருமயிலை என்றும் கபாலீஸ்வரம் என்றும் அழைக்கப்பட்டது. இந்து தொன்மவியலின்படி இங்கு பார்வதி மயில் உருவத்தில் சிவனை நோக்கி தவம் இருந்ததாகவும், அதனாலேயே இந்த கோவில் அமைந்துள்ள பகுதியும் மயிலாப்பூர் என அழைக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. கபாலீஸ்வரர், கற்பகவல்லி இருவருக்கும் தனித்தனியான 2 கோவில்களையும் பல்வேறு பரிவார மூர்த்திகளுக்கான கோவில்களையும் இக்கோவில் வளாகத்திலேயே காண முடிகிறது. இந்த கோவில் கட்டிட கலையில் நாற்புறமும் மாட வீதிகளையும் அழகிய கோபுரங்கள், திருக்குளம் முதலியவற்றையும் கொண்டு விளங்குகின்றது. சென்னையில் மயிலாப்பூர் பகுதியில் மயிலாப்பூர் காரணீஸ்வரர் கோவில், திருவல்லிக்கேணி தீர்த்த பாலேஸ்வரர் கோவில், மயிலாப்பூர் வெள்ளீஸ்வரர் கோவில், மயிலாப்பூர் விருபாட்சீஸ்வரர் கோவில், மயிலாப்பூர் வாலீஸ்வரர் கோவில், மயிலாப்பூர் மல்லீஸ்வரர் கோவில், மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் என பல பெயர்களால் அழைக்கப்படுகின்ற சப்த சிவத்தலங்கள் இங்கு அமைந்துள்ளன. இவற்றை ஒரே நாளில் 3 மணி நேரத்தில் தரிசிக்கலாம். இவை ஒன்றுக்கொன்று அருகிலே அமைந்துள்ள கோயில்களாகும். இவற்றை சப்த ரிஷிகளான விஸ்வாமித்திரர், காசிபர், வசிஷ்டர், கௌதமர், அகத்தியர், அத்ரி, பிருகு ஆகியோர் வழிபட்டும் உள்ளனர். இந்த சப்த ஸ்தான சிவாலயங்களின் வரிசையில் 8வது சிவாலயமாக ஏகாம்பரேஸ்வரர் வள்ளுவர் கோவில் இங்கு சிறப்பு பெற்று உள்ளது. இங்கு உள்ள சிவனின் பெயர் கபாலீஸ்வரர், சுருக்கமாக கபாலி என்றும் அழைக்கிறார்கள். உடன் இருக்கும் அம்மனின் பெயர் கற்பகாம்பாள் என்று அழைக்கப்படுகிறது. கபாலீஸ்வரர் கோவில் மிகவும் பழமை வாய்ந்தது. மயிலாப்பூர் கடற்கரையோரத்தில் துறைமுக பட்டினமாக விளங்கிய காலத்தில் இந்த கோவில் புகழ்பெற்று விளங்கியதாக தெரிகிறது. 7ஆம் 8ஆம் நூற்றாண்டுகளை ஆண்ட பல்லவர் காலத்தில் சைவ சமய மறுமலர்ச்சியில் முக்கிய பங்கு வகித்தவரான திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் மயிலை கபாலீஸ்வரன் மீது தேவார பதிகங்களை பாடியுள்ளார். பிற்காலத்தில் 16ஆம் நூற்றாண்டில் போர்த்துகீசியர் இப்பகுதியை கைப்பற்றி இங்கே ஒரு கோட்டையை கட்டிய போது மயிலாப்பூர் நகரத்தை கடற்கரையிலிருந்து உட்பகுதியை நோக்கி தள்ளிவிட்டதுடன் இந்த கோவிலையும் அழித்து விட்டார்கள். பல 10 ஆண்டுகள் கழித்த பின்னரே இன்றைய கோவில் கட்டப்பட்டது. இந்த தலம் வாயிலார் நாயனார் அவதார தலம் எனவும் அழைக்கப்படுகின்றது. திருஞான சம்பந்தர் வாழ்ந்த காலத்திலேயே சிவநேசர் என்ற சைவர் தனது மகளான பூம்பாவை என்பவளை சம்பந்தருக்கு மணமுடித்து கொடுக்க எண்ணியிருந்தார். ஆனால் ஒரு நாள் பாம்பு தீண்டி அந்த பெண் இறந்து போகவே அந்த பெண்ணை எரித்து சாம்பலை ஒரு பாத்திரத்தில் இட்டு பாதுகாத்து வந்தார். சம்பந்தர் மயிலாப்பூர் வந்தபோது சிவநேசர் அவரை சந்தித்து நிகழ்ந்த சம்பவங்களை கூறியதுடன் பெண்ணின் சாம்பல் கொண்ட பாத்திரத்தையும் அவரிடம் கொடுத்தார். சம்பந்தர் அந்த பாத்திரத்தை கபாலீஸ்வரர் முன் வைத்து ஒரு தேவார பதிகம் பாடி அந்த பெண்ணை உயிர் பெற்று எழ வைத்ததாகவும் அவளை அங்கேயே கோவில் தொண்டாற்றுமாறு சம்பந்தர் கூறி சென்றதாகவும் பல நம்பிக்கைகள் இன்றைய கபாலீஸ்வரர் கோவிலிலும் இப்பூம்பாவுக்கு ஒரு சிறு கோவில் இருப்பதையும் காண முடிகின்றது. இந்த கோவிலுள்ள நவராத்திரி மண்டபத்தில் பூம்பாவை வரலாற்று சின்னத்திலான சிலைகள் மூலம் விளக்கப்பட்டு இருக்கிறது. இந்த கோவில் பற்றி பல இலக்கியங்களும் கூறுகின்றன. திருமயிலை தொடர்பான இலக்கியங்கள் 30க்கும் மேற்பட்டவைகளாகும். அவை பல ஆய்வறிஞர்களால் விவரித்து எழுதப்பட்டு உள்ளன. உலா, கலம்பகம், அந்தாதி, இரட்டைமணி மாலை, குறுங்கலி நெடில், மல்லியப்பா முதலிய பல்வேறு வகை இலக்கியங்கள் திருமயிலைக்கு உள்ள டாக்டர் உ.வே. சாமிநாத ஐயர் அவர்கள் தாண்டவராய கவிராயர் இயற்றிய திருமலை யமக அந்தாதி என்ற நூலை 1936 வெளியிட்டுள்ளார். அதன் முன்னுரையில் இவ்வந்தாதியே அன்றி இந்த தலம் சம்பந்தமாக வேறு சில தமிழ் பிரபந்தங்களும் இப்பொழுது தெரிந்தவை என 8 நூல்களை குறித்துள்ளார். அவற்றுள் ஒன்றாகிய கபாலீஸ்வரர் பஞ்சரத்னம் என்ற நூலை டாக்டர் உ.வே. சாமிநாத ஐயர் அவர்களே 1932ஆம் ஆண்டு முன்னாடியே வெளியிட்டுள்ளார். யமக அந்தாதி முன்னுரையுள் குறிப்பிட்டுள்ள பட்டியலில் கற்பகவல்லி நாயகி மாலை என்ற நூலும் ஒன்றாகும். திருமலை தலபுராணம் என்னும் நூல் 150 ஆண்டுகளுக்கு முன்பு திருக்கலாய பரம்பரை திருவண்ணாமலை ஆதீனம் ஸ்ரீ அமிர்தலிங்க தம்பிரான் இயற்றியது. 120க்கு முன்பு பதிக்கப்பட்ட பின்னர் மறைந்திருந்த இந்நூலை சிவாலயம் அமைப்பின் நிர்வாகி ஜி. மோகன் இரண்டாம் பதிப்பாக 2012ஆம் ஆண்டு வெளிக்கொண்டு வந்தார். இந்த நூல் பல அரிய தகவல்களை உள்ளடக்கியது. இந்த கோவிலில் சிறப்பு பெறும் விதமாக இன்று பல விழாக்களும் எடுக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக பங்குனி உத்திர விழா மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலுக்கு சிறப்பாக ஆண்டுதோறும் நடைபெற்று வருகின்றது. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் பங்குனி பெருவிழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இதில் முக்கிய நிகழ்வான தேரோட்டத்தின் போதும் 63 திருவிழாவின் போது கோவிலின் 4 மாட வீதிகளில் உலா வரும் தேரோட்டத்தை காண லட்சக்கணக்கான பொதுமக்கள் பல்வேறு ஊர்களிலிருந்தும் சென்னைக்கு வருகின்றார்கள். இந்த கோவில் பற்றி இன்னும் பல தகவல்களும் வரலாறுகளும் இருக்கின்றன. திருக்கோவில் தல வரலாறும் இது பற்றி கூறுகிறது. உமையம்மையார் மயில் கொண்டு கபாலீஸ்வரரை பூசித்த தலம் என்றும், முருகப்பெருமான் மயிலை நாதனை வழிபட்டு சக்திவேல் பெற்ற தலம் என்றும், நான்முகன் பூஜை புரிந்து தனது பாவத்தை போக்கிக் கொண்ட தலம் என்றும், நான்மறைகள் பூசித்ததால் வேதபுரி என்னும் பெயர் பெற்றது என்றும், சுக்கிரன் பூசித்ததால் சுக்கிரபுரி என்னும் பெயரும் பெற்ற பெருத்தலமாகும். ராமபிரான் நேசித்து துவங்கியிருந்து பூசித்து திருவிழா நடத்திய நற்றலம் என்றும், திருஞான சம்பந்த பெருமான் எலும்பை பூம்பாவையாக்கிய புகழ் தலம் என்றும், 63 நாயன்மார்களில் ஒருவராகிய வாயிலார் நாயனார் தோன்றி வாழ்த்திய தலம் என்றும், 12 ஆழ்வார்களில் மூன்றாம் ஆழ்வாராகிய பேயாழ்வார் பிறப்பெடுத்த பெருமைத்தலம் என்றும், ஆளுடைய பிள்ளை ஆளுடைய அடிகள் தேவாரம் பெற்ற தெய்வத்தலம் என்றும், சீர்திருத்த மிகு சிங்காரவேலன் கீர்த்தமிகு திருப்புகழை பெற்ற தலம் என்றும், வான் புகழ் கொண்ட வள்ளுவர் புகழோடு தோன்றிய தொன்மை தலம் என்றும் தல வரலாறு இது பற்றி கூறுகிறது. தல புராணமும் இதன் பெருமையை விளக்குகின்றன. மயிலாப்பூர் என்ற பெயர் இறைவி உமாதேவியார் மயில் உருவம் எடுத்து சிவபெருமானை வழிபட்ட தல புராணத்தை அடிப்படையாக கொண்டது. திருக்கோவில் சன்னதியில் உள்ள தல விருட்சத்தின் அடியில் இந்த தல புராண காட்சி கல்லில் செதுக்கப்பட்டுள்ளதை காண முடிகிறது. உமையவள் சிவபெருமானிடம் ஐந்தெழுத்தின் பெருமைத்தனையும் திருநீற்றின் மகிமைதனையும் விளக்கிட வேண்டியதை அடுத்து சிவபெருமான் அவ் விளக்கத்தினை நல்கிட அப்போது மயிலொன்று தோகை விரித்தாட தேவியார் தமது கவனத்தை அதில் செலுத்தினார். அதனால் கோபமுற்ற சிவபெருமான், நீ பூதளத்தில் மயில் உருப்பெற்றுவிட்டாய் என சாபமிட்டார். சாபம் நீங்க தொண்டை நாட்டிற்கு சென்று தவம் செய்ய என கூறினார். திருக்கோவிலில் உள்ள புன்னை மரத்தடியில் உமையம்மையார் மயிலுக்கென்று சிவலிங்கத்தை வணங்கினார். உமாதேவியாரின் பக்தியை மெச்சிய இறைவன் அவர் முன் தோன்றி அவரை சாபத்திலிருந்து விடுவித்து அன்போடு கற்பகவல்லி என்று அழைத்தார். இந்த தலத்துக்கு மயிலாப்பூர் என்று பெயரிடுமாறு இறைவனை வேண்டிக் கொண்ட உமாதேவியார் பக்தர்கள் அனைவரது வேண்டுதல்களையும் நிறைவேற்றி அருளுமாறு இறைவனை வேண்டினார். இவ்வாறு மயிலை திருத்தலமானது கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் இருவரும் உடனுறைந்து அருளும் தலமாக மாறியது. மயிலை திருத்தலமானது கபாலீஸ்வரம் என்று அழைக்கப்படுவதற்கான மற்றொரு தல புராணமும் உள்ளது. பிரம்மதேவன் சிவபெருமானைப் போல தாமும் 5 சிரம் உடையவன் என்று செருக்கடைய அதை அடக்க எண்ணிய சிவபெருமான் நடுச்சிரத்தை கிள்ளி கபாலத்தை ஏந்தினார். கபாலத்தை கையில் ஏந்திய ஈஸ்வரன் கபாலீஸ்வரன் என்று அழைக்கப்படுவதோடு அவரை வழிபடும் தலமும் கபாலீஸ்வரம் எனவும் பெயர் பெற்றது. இந்த கபாலீஸ்வரர் கோவிலுக்கு பல இலக்கிய வரலாறுகளும் செதுக்கப்பட்டு உள்ளன. இலக்கிய பின்புலம் திருமயிலை பற்றியும் கபாலீஸ்வரரை பற்றியும் எழுந்த முதல் இலக்கியம் திருஞான சம்பந்தர் பாடிய மட்டிட்ட புன்னையங்கானல் எனத் தொடங்கும் பதிகமே ஆகும். இந்த பாடல்கள் முதல் மூலம் திருமயிலையில் வாழ்ந்த சிவநேச செட்டியார் மகள் அங்கம்பூம்பாவை அரவம் தீண்டி, அதாவது பாம்பு தீண்டி இறந்தபின் திருமயிலை வந்திருந்த திருஞான சம்பந்தர் இறந்து போன பூம்பாவினுடைய அஸ்தியை கொண்டு வர செய்து இறைவனை நினைத்து தேவார தமிழ் பாடல்கள் மூலம் பூம்பாவையை மீண்டும் உயிர்த்தெழ வைக்கிறார். இவர் பாடிய 11 பாடல்கள் உள்ளன. முதல் 10 பாடல்களில் பூம்பாவையை அழைக்கும் முறையில் உள்ளன. இந்த பதிகத்தில் மயிலை திருத்தலத்திலுள்ள மூர்த்தி பற்றியும் கூறப்பட்டு மயிலை தலம் பற்றியும் மயிலையில் நடைபெறும் விழாக்கள் பற்றியும் கூறப்பட்டுள்ளன. இவ்வாறு மைலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலுக்கு இலக்கிய ரீதியாக, வரலாற்று ரீதியாக, புராண ரீதியாக பல தல வரலாறுகள் கூறப்படுகின்றன. சென்னையில் மயிலாப்பூரில் குடிகொண்டிருக்கும் கபாலீஸ்வரர் கோவில் மிகவும் சிறப்பு வாய்ந்த கோயில் என்பது வரலாறு. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.